Hi darling.
Hi உச்சி, வந்துட்டியா? உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். எங்க சித்தப்பா கோயிலுக்கு போயிருக்கான், வர்றதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும். வா, அதுக்குள்ள அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோம்.
கையெடுங்க. முதல்ல உங்க சித்தப்பா கிட்ட பேசி அவர் பேர்ல இருக்கிற வீடு, இந்த கேசட் கடை எல்லாத்தையும் உங்க பேருக்கு எழுத சொல்லுங்க. அப்புறமா இந்த தாத்தா பாட்டு விளையாட்டு விளையாடலாம்.
உச்சி கண்ணு, கொஞ்ச நாள் டைம் கொடு. எங்க சித்தப்பா கிட்ட நைஸா பேசி என் பேருக்கு இந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிறேன்.
என்னப்பா
ஐயோ, இவன் கோயிலுக்கு போயியா? எங்க சித்தப்பா வந்துட்டான்.
மாடியில இருக்கிறியா? வந்துட்டேன்.
ஐயோ, மேல வேற வர போறானே, கொஞ்சம் என்ன பண்ணுவேன்? ஐயோ, மரத்துக்கு சேலை கட்டிருந்தா தூக்கி பாப்பானே. நீ அரப்பாவோட கட்டிருக்க, ரொம்ப ஈஸியா போயிடும். அங்கே இரு, அங்கே இரு. சித்தப்பா அங்கே இல்லைங்க.
ஏன்?
உடம்புல உங்களுக்கு 1000 வியாதி இருக்கு, மாறிப்படி நீங்க ஏறக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நானே எடுத்து வந்து தரேன்.
நான் தாண்டா எடுக்கணும்.
சித்தப்பா, விபரீதம் நடந்துரும்.
அது எதுக்கு நடக்குது?
இது உங்க உடம்பு விபரீதமாகி போயிடும் சொல்றேன்.
அத பத்தி நீ கவலைப்படாத.
சித்தப்பா,
அட, வியாதிய பார்த்தா வியாபாரம் பண்ண முடியுமா? முக்கியமான கேசட்டுகள் தேவைப்படுது. அத வச்ச இடம் எனக்கு தான் தெரியும், நான் தான் எடுக்கணும். கொஞ்சம் விலகு. கிடைச்சிருச்சு.
சித்தப்பா, சித்தப்பா, கண்டிப்பா அந்த இடத்துல இருக்காது.
என்ன என்ன என்னடா இது? நான் வச்சவன் எனக்கு தெரியாதா? அதுல இருக்காதுன்னு நீ எப்படி சொல்ற?
சித்தப்பா,
என்னடா வித்த காட்டுற? ஏண்டா என்ன பொம்பளை தொப்புள் மாதிரி தெரியுது?
அது தொப்புளே தான் சித்தப்பா. கொரியா அழகி டிப்புளோட தொப்புள் விளம்பர போஸ்ட அவளை கவர்ச்சியா போட்டிருக்கான்.
கொரியா அழகியா?
ஆமா,
அவளை தொட்டு பாக்குறதுன்னா கொரியாவுக்குள்ள போகணும், அதுக்கேது நம்மகிட்ட வசதி. அவ தொப்புளை இங்கேயே தொட்டு பாத்துறேன். மாதிரி இருக்குது. என்னடா இது பேப்பர் தொப்புள்ன்ற நெடியுது?
அது சைனா பேப்பர், ஆயில் பிரிண்ட் அப்படித்தான் இருக்கும்.
அப்பா, நெளிய நெளிய தடவிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஐயோ, என்ன தொப்புளியா இது?
அரிசி கையெடு.
சின்னப்பா, ஏன்டா கோச்சுக்கிற? எனக்கு இன்னொரு ஆசை வந்துருச்சுடா.
இந்த வயசுல உனக்கு என்ன ஆசை?
அவ முகத்தையும் ஒரு தடவை தடவி பார்க்கணும். அந்த விளம்பர போஸ்டர் கொஞ்சம் வெளியேடு.
எடுக்க முடியாது சித்தப்பா.
ஏன்?
போஸ்ட பசைய தடவே செவத்துல ஓட்டிருக்கேன்.
அட பாவி, கோந்த ஒட்டி போஸ்டர் கெடுத்துட்டியடா. என்கிட்ட கொடுத்தா ஆணி அடிச்சு தொங்க விட்டுருப்பனே.
கல்யாண வயசுல இப்படி ஒரு அழகான பையனை வச்சுட்டு உனக்கு ஒரு ஆசையா?
யார் அழகான பையன்? நீ கண்ணாடியில முகத்தையே பாக்குறது இல்லையா?
சித்தப்பா,
60லும் ஆசை வரும்.
நீ அதையும் தாண்டிட்ட. அப்பா, சித்தப்பா தூக்கு மாத்திரையை போட்டுட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் கூட தூங்கிட்டு இருக்கான். இந்த கேசட்ல அகில உலக கவர்ச்சி சீன்கள் அத்தனை இருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் மொத்தமா பாத்திர வேண்டியதாப்பா. அகில உலக கவர்ச்சி கன்னிகளே, குறைஞ்ச ட்ரெஸ்ல நெஞ்ச நிமிந்து வாங்க. ஊத்துறாளே. இங்கிலீஷ் படம்னா இங்கிலீஷ் படம் தான், என்னமா எடுக்கிறானுங்க.
உஜாலா, விடமாட்டேன்.
டேய் விடுறா. டேய் சின்னப்பா, வேட்டிய விடுறா.
உஜாலா, உன் புடவைய உருவாம விடமாட்டேன். உடம்பெல்லாம் ஒரே புல்லரிப்பு, ஏதோ ஒரு இடத்துல கிடுகிடுப்பு.
திருவிழுப்பா எந்த இடத்துல?
சேலைய முழுசா உருவனதுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஐயோ ஐயோ, சுத்தாசன மாதிரி துயில உருவிட்டானே. அப்பா, யார் செஞ்ச புண்ணியமோ இன்னைக்கு ட்ரௌசரை போட்டேன். இல்லைன்னா என் கெதி என்ன ஆகுறது?
பானு, நான் ஒண்ணு கேட்டா தருவீங்களா?
கேளுங்க, தரக்கூடியதா இருந்தா தரேன்.
உங்ககிட்ட இல்லாதது என்ன கேட்டு போறேன். நீங்க நினைச்சா உடனே தரலாம்.
என்ன பீடிகை பலமா இருக்கு, கேளுங்க.
கொஞ்சம் இருங்க, கதவை சாத்திட்டு வந்துடுறேன்.
ஆளு வேற மாதிரி மூட்ல பேசுறாரு. சூடாதான் இருக்கு.
கொடுங்க.
என்ன கொடுங்க?
உங்க கையில இருக்கிற இஸ்திரி பெட்டியை கொடுங்க.
எது கேக்குறீங்க?
தேய்க்கிறதுக்கு, உங்க உருப்படியை தேய்க்கிறதுக்கு.
எதை தேய்க்கிறதுக்கு? என்னங்க இது? நீங்க ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை துணியை போய் தேய்க்கிறேன்னு சொல்றீங்களே, யாராவது பார்த்தா அசிங்கமா இருக்கும்.
<laughs> அதுக்காகத்தான் கதவை சாத்திட்டு வந்துட்டேன்.
ஐயோ வேணாங்க, நீங்க தேய்க்கிறது பார்த்தா எனக்கு என்னமோ மாதிரி இருக்கும்.
ஐயோ, என்னங்க இது? என் ஜட்டில இருந்து சகல துணிமணிகளையும் துவைச்சு கொடுத்துருக்கீங்க. அது கைமாற உங்க துணிகளை தேய்ச்சி கொடுக்குறேன். பெட்டியை கொடுங்க.
நான் உங்ககிட்ட எந்த கைமாறும் எதிர்பார்க்கல, நானே தேய்ச்சுக்கிறேன். பேசாம உங்க ரூமுக்கு போங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்க உருப்படிகளை தேய்ச்சி கொடுக்காம இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். அடம் பிடிக்காம அந்த அயன் பாக்ஸ் என் கையில கொடுங்க.
ஏன் இப்படி அடம் பிடிக்கிறீங்க? பிடிங்க.
Thank you. நீங்க போயிட்டு வாங்க. என்னது, எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே மடிப்படிப்பா இருக்கு. எங்க பொட்டி வைக்கிறது, எப்படி தேய்க்கிறது? சரி, ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு தேய்க்க ஆரம்பிப்போம்.
துணி கழுகுற வாடு வருது.
இங்க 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 வைக்கிறேன். இந்த கட்டிங் நல்லா இருக்கே.
என்ன இது?
ஓட்டேன்.
இது
இன்னொன்னு,
இது
மூணாவது.
போச்சு, என் துணியெல்லாம் போச்சு. நினைச்சேன் பொம்பு பொண்ணு என்கிட்ட அயன் பாக்ஸ் வாங்கும் போதே நினைச்சேன் இப்படி ஏதாவது கோழி பண்ணுவீங்கன்னு.
நான் ரொம்ப கவனமா தானே சேர்த்தேன்.
எந்த உலகத்துல இருந்தீங்க? எல்லாத்தையும் இப்படி போட்டுக்கிட்டீங்களே. நான் வெளியில போகணும்னா எதை போட்டுட்டு போறது?
என்ன மன்னிச்சிருங்க, இந்த பெட்டி சூடேறி போச்சுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நாளைக்கே உங்களை கடை கூட்டு போய் என் சொந்த செலவுல 10 ட்ரெஸ் வாங்கி தரேன். இனிமே ஜென்மத்துக்கும் பொம்பளைங்க சமாச்சாரத்துல தலையிடவே மாட்டேனே.
ஜலா,
என்னங்க இது? சினிமாக்கு போலான்னு போய் சொல்லி ஹோட்டல் கூட்டிட்டு வந்துட்டீங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு பசியா இருக்கு.
பசியா இருந்தா குறையும் டீயும் சாப்பிடுங்க, அடங்கிடும்.
Low class. எனக்கு வயிற்று பசி இல்ல, வாரிவு பசி. இப்ப நான் அசுர வேகத்தில் இருக்கிறேன். தெரியாதனமா வீடியோல ஒரு கசம் சாட்சியை பாத்துட்டேன். அந்த படத்துல பார்த்த காட்சியை இப்ப நான் உன்னை வச்சு ஒத்திக பார்க்க போறேன். You come on.
விடுங்க, இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்லவே இல்ல, வெக்கமானதையெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உள்ளத்துல ஒரு உசுப்பல், உடம்பெல்லாம் பின்னிட்டு ஒரு வேகம். உன்னை தோரகா பண்ணாதான் அந்த வேகம் தீரும். வா,
ஐயோ வேணாங்க, ஏதோ விபரீதம் நடந்துற போகுது.
விபரீதம் நடக்காம இருக்க இந்தியா டுடேவில எத்தனையோ வழிகள் இருக்கு. கமான் உச்சி.
என்னங்க ரொம்ப பக்கத்துல விசில் சத்தம் கேக்குது, என்ன சொல்றீங்க?
பின்ன நான் அடிச்சா கேட்காதா? அது சின்ன வயசுல நான் ஒரு விசில முழுங்கிட்டேன், அது தொண்டைக்குள்ளேயே நிக்குது. நான் உன்னை கிஸ் பண்ணும் போது அது விஸ் விஸ்ன்னு அடிக்குது. நான்சென்ஸ். இந்தியா டுடேவில எவன்டா கதவு தட்டுறவன்?
ஏன்பா பகல்லே உனக்கு ஹோட்டல் ரூம்ல ஜாலி கேக்குதா? பாக்கெட்ல நிறைய சில்லறையா? யார் இந்த பட்லி? புது கிராக்கியா?
சார், நாங்க யாருன்னு தெரியாம அவசரப்பட்டு பேசாதீங்க.
நாங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத காதலர்கள்.
யா, மேற்கத்தி பாணியில கல்யாணத்துக்கு முந்தி ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு வந்தோம்.
வெஸ்டர்ன் ஸ்டைலா?
யா யா, ஒரே ஒரு தடவை புரிஞ்சுக்க போற நேரத்துல பூசணிக்காய போட்டு உடைச்ச மாதிரி காரியத்தை கெடுத்து காதல் இதயங்களை உடைச்சிட்டீங்களே சார்.
எத்தனை தடவை புரிஞ்சுக்கிட்டீங்க? கவலைப்படாதீங்க காதலர்களே, உங்க ரெண்டு பேரையும் லாக்கப்ல தள்ளி ஒன்னா சேர்த்து வைக்கிறேன்.
கம்பிக்கு பின்னால தள்ள போறீங்களா? நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் ஹோட்டல்ல ரூம் எடுத்து இப்படி தகாத செயலில் ஈடுபடுறது சட்டப்படி குற்றமாகும்.
கல்யாணம் நாங்க வீட்லயே தங்கிக்க மாட்டோமா?
Shut up.
சரிங்க,
உங்களை பிராத்தல் கேஸ்ல புக் பண்றேன்.
புக் பண்றீங்களா? என்ன இந்தியா டுடே இவ்வளவு மோசமா போச்சு? கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு ஜோடி ஹோட்டலுக்கு வரக்கூடாதா? சேம் சேம், இதை நான் அசம்பிளி வரைக்கும் கொண்டு போவேன்.
முதல்ல ஸ்டேஷனுக்கு வா, அப்புறம் நடக்க முடிஞ்சா அசம்பிளி வரைக்கும் போகலாம். வாப்பா. பேர் என்ன மேன்?
என்னை இந்த மேன் கிண்ணல மரியாதை குறைவா கூப்பிடாதீங்க, எனக்கு பிடிக்காது. நான் பிரபல வீடியோ கேமராமேன். ஒரு நாளைக்கு 1000 2000 சம்பாதிக்கிறவன் சார்.
சம்பாதிச்சு அவகிட்ட விட்டுருவ. மரியாதையா பேரை சொல்ற ராஸ்கல்.
என்னது சொல்லுடா ராஸ்கலா? இரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரி கிட்ட சொல்லி உன் உடுப்பு தொப்பி எல்லாம் புடுங்கிட்டு அருணா கைத்தோட ஓட விடுறேன்.
Shut up.
இதையும் மந்திரி கிட்ட சொல்றேன். உனக்கு அருணா கயிறு தான்.
டேய், நீ எவங்கிட்ட வேணாலும் போய் சொல்றா. இப்ப மரியாதையா உன் பேரை சொல்லல, உன்னை வவ்வால் மாதிரி தலைகளா கட்டி தொங்க விட்டுறேன், ஜாக்கிரதை.
ஐயோ, தொங்க விட்டுறாதீங்க சார், என் பேரை சொல்லிடுறேன், சின்னப்பா.
அப்படி வாடா வழிக்கு.
வணக்கம் சார்.
வாயா பபுல் நாயுடு, தபால் கொண்டு வந்திருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், என் பொண்ண மூட்டுன்னு போலான்னு வந்திருக்கேன் சார்.
யார் அவன் பொண்ணு?
அத குஞ்சு கிடக்குதா, கருப்பு புள்ளி போட்ட மஞ்ச போடல, அதுதான் சார் என் பொண்ணு. அத்த போய் கிராட்டின் நினைச்சுக்கின்னு பார்சல் பண்ணிட்டு வந்து இங்க கொண்டாந்து போட்டுக்கிங்களா. அதோ நெருக்கமா குஞ்சு கிடக்குறானே, திரு திருன்னு திருட்டு மொழி முடிச்சுக்கின்னு அவன் தான் அவளை கட்டிக்க போறான்.
என்ன உங்க நைனா வருங்கால மாப்பிள்ளைய அவன் பேசுறாரு? இந்தியா டுடேல கலாச்சாரம் ரொம்ப கெட்டு போச்சு.
சும்மா இருங்க.
அந்த பஞ்சு முட்டாய் தலையை சும்மா இருக்க சொல்லு.
இன்ஸ்பெக்டர் சார், என் மானம் மறுவாதிய காப்பாத்துங்க. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுடுங்க. இனிமே இது மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
ஓகே, ரெண்டு பேரும் இங்க வாங்க. இவர் முகத்துக்காக உங்களை விடுறேன்.
இதான் நான் பெத்த பொண்ணு.
ஓம் பொண்ணா? நம்பவே முடியலையே. உன் பேர் என்னம்மா?
உஜாலா.
உஜாலா. சொட்டு நீளம். இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
உங்க அண்ணன் மகன் சின்ன பாத்தீதானே, அவன் இவனை தோட்டுட்டான். என் சித்தப்பனுக்கு நான் தான் ஒரே வாரிசு. இந்த வீடு வீடியோ கடையெல்லாம் எனக்கு தான் சொல்லி என் பொண்ணை உசுப்பி விட்டுட்டான்.
என்ன காதலிக்கிறேன்னு சொன்னாரு. சரி, வீடு இருக்கு கடை இருக்குன்னு நானும் தலையாட்டிட்டேன். அப்புறம் கல்யாணம்னு சொன்னாரு.
சரி, வீடு கீது கடை கீதுன்னு இது தலையாட்டிக்குது.
வீட்டையும் கடையும் காட்டி இன்னும் என்னென்ன இளவெல்லாம் செஞ்சாயா?
இவளை ஓட்டுல இட்டுன்னு போயிருக்கிறான்.
டிஃபன் சாப்பிடவா?
இல்லைங்க, உஜாலாவின் உணர்ச்சிகளை உசுப்பி விடுறதுக்கு.
வீடு கடை இருக்குன்னு இவளும் போயிட்டான்.
ஆமாங்க, என் பொண்ணு கற்புல உங்க பையன் சாப்பா குத்தத்துக்கு முந்தி நல்ல காலங்க போலீஸ் ரெய்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் அள்ளி போட்டுட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல குத்த வச்சுட்டாங்க. என் மானம் மறுவாதை எல்லாம் போச்சுங்க.
அதுக்கு முன்னால உனக்கு இதெல்லாம் இருந்ததுன்ற.
இன்னும் எண்ணி 8 நாளைக்குள்ள என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டல, அவனை கோர்ட்டுக்கு இழுத்துருவேன்.
அவசரப்பட்டு கோர்ட்டுக்கு போகாத. இந்த பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்க.